Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு பூ கொண்டு வந்திருக்கிறேன் எங்கள் ஓனருடைய சொந்தக்காரவங்க வீட்டுக்கு. இது ஒரு பொக்கே, சரிங்களா? ஆனால் சூப்பராக இருக்குங்க, எல்லாம் ஒரிஜினலு, சரிங்களா? இது கிடையாது, என்னதுன்னா நம்ம பிளாஸ்டிக்கோ இதோ இதோ இது எதுவுமே இல்லை, எல்லாமே ஒரிஜினலு. ஏதோ இங்கே பிறந்த நாள் போல் ஏதோ குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்காக வேண்டி என்கிட்ட வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ நான் அதை எடுத்துக்கிட்டு ஸோ கொடுத்தாச்சுங்க. இந்த வீட்டில் தான் கொடுத்துருக்குது. கொடுத்துட்டு இப்போ நான் நேராக வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே போகணும். அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்துட்டாங்க. சரி அப்படியே வீட்டுக்கு போவோம். வெயில் சரியான வெயில் கொளுத்துது கைஸ், ஒன்றும் பண்ண முடியல நம்மளால். கைஸ் இங்கே பாருங்கள், லேம்பர்கினி எப்படி இருக்குது, சும்மா அப்படியே வேறு லெவலில் இருக்குங்க. உள்ளாக்க ரெண்டே பேர் மட்டும்தான் உட்காரலாம். ஆனால் எவ்வளோவுக்கு எவ்வளோவுக்கு கீழே இருக்குதுன்னு பாருங்கள் லம்போர்கினி. பா சூப்பரில், செம்மையாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் அந்த கலரை பார்த்தீங்களா, அந்த கலரு தான் வந்து அங்கே ஹைலைட்டு, ஒரு வித்தியாசமான கலரு. அதுக்கப்புறம் உள்ளாக்கையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா செம்மையாக இருக்குதுங்க உள்ளாக்க. ஏன்னா இது வேறு ஒருத்தவங்களுடைய காரு, ஆனால் பக்கத்தில் நின்று போயிட்டு பார்க்குறேன். லேம்பர்கினி லேம்பர்கினி தான் ஐயா. ஆ அப்படியே தரையோட ஒட்டுனாப்புல இருக்குதுங்க. நமக்கு தேவைன்னாக்கா மே டாப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் போகலாம். ஸோ இந்த கூலிங் டயத்தில் வந்து நமக்கு மேலே க்ளோஸ் வேண்டாம், ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போகலான்னு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போய்க்கலாம். ஸோ அந்த மாதிரி உள்ள வண்டி தரமாக போட்டிருக்காங்க ஐயா வண்டி. அதே மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான வண்டி இது. கைஸ் இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ரிட்ஸ் ஹோட்டலு கத்தாரில் இருக்குது. அந்த ஹோட்டலுக்கு வந்து ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். இங்கே பாருங்கள், அப்படியே டேட்ஸ் மரத்துலலாம் வந்து எந்த அளவுக்கு அப்படியே அந்த ஜிலு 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 ஜிலுன்னு போட்டு செம்மையாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது வந்து இது ஒரு அயலாண்ட் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த அந்த பக்கத்தில் கடல் இருக்குது, அப்படியே இந்த பக்கத்தில் வந்து ரிட்ஸ் ஹோட்டலு. இதுக்கப்புறம் வந்து எந்த ரோடுமே கிடையாது. இப்போ நான் வந்து லெஃப்ட் எடுத்து வந்து பாருங்க, அதுக்கப்புறம் எந்த ரோடுமே கிடையாது. ஏன்னா இதான் வந்து கடைசி, சரிங்களா? அந்த ரிட்ஸ் ஹோட்டல் வந்து சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். அதில் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தனியாக ஹால் இருக்குது, அதுக்கப்புறம் ஹோட்டல்ஸுக்கு வந்து தனியாக டோர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே வந்து இருக்குது. இப்போது இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் நேராக ராமேஸுக்கு போகணும். ராமேஸில் போயிட்டு அங்கே கொஞ்சம் இந்த ப்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் நம்ம அந்த என்ன சொல்லுவாங்க அந்த கல் இதுகளெல்லாம் வரிச்சு எடுக்கிறதுக்கு இந்த இப்படி இருக்கும் பாருங்க, அந்த இது வாங்குறதுக்கு போய் வாங்கிட்டு அப்படியே வரணும். அது போக பதினோரு மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. எத்தனை மணிக்கு? பதினோரு மணிக்கு. பதினோரு மணிக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே இங்கே வந்து நின்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எதுக்குன்னு தெரியலை. பட் இருந்தாலும் ஓகே, அவங்க சொன்ன மாதிரி நம்ம வந்து நிற்போம். ஏன்னா அது நம்மளுடைய டியூட்டி, அதுக்கு தகுந்தாப்புல நம்ம இது பண்ணணும்.
அதாவது சில விஷயங்களை நினச்சி நம்ம சொல்லும்போது ஒரு என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலைங்க. அந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்குது. ஓகே, இதெல்லாமே ஒரு படிப்பினை. இந்த படிப்பினை வந்து நம்மளை வந்து எங்கேயோ கொண்டு போகும். யார் எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே ஃபைன், அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து லகோனாங்க. லகோனாவில் வந்து பில்டிங் வந்து ஒரு மாதிரி சரிஞ்சா மாதிரி இருக்கும்ல, அந்த ஸ்கொயரில் ஒரு பெண்ட் அப்படி வரும் அந்த இது. அதுக்கப்புறம் இங்கிட்ட வந்து கிராண்ட் ஹயாத் ஹோட்டல் இருக்குது, நல்லா இருக்கும் கிராண்ட் ஹயாத் ஹோட்டலு. இதில் வந்து வில்லாவும் நமக்கு வந்து புக்கிங் பண்ணி வில்லாவும் நமக்கு இருக்கு. சரி, இப்போ நம்ம ராமேஸில் போயிட்டு அங்கே ஏதாவது ஆஃபர் எதுவும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ராமேஸில் போய் பார்ப்போம். ராமேஸ் போய் ரொம்ப நாள் ஆச்சு. கைஸ், இப்போ நான் வந்து ராமேஸுக்கு வந்துட்டேங்க. இந்த ராமேஸில் தான் போயிட்டு அந்த பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வரணும். ஆனால் வந்து இங்கே அந்த ஹதீது இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியலை. பட் பார்ப்போம், உள்ளக்கு போனால் இருக்குன்னு நினைக்கிறேன். அது போக அந்த ரமேஷுக்கு பக்கத்துலேயே ஒரு கடை புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே வந்து இந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படி இருந்தாலும் நம்ம ரமேஷில் போயிட்டு பார்ப்போம். நமக்கு வந்து வாங்க வேண்டிய ப்ரெஷ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்க, இந்த ப்ரெஷ் தான் வந்து வாங்கணும். அதில் ஸ்டீல் இது எல்லாம் இருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல. பார்ப்போம், உள்ளே போயிட்டு பார்ப்போம். அப்படியே வாங்க போவோம். भाई इसमें छोटा वाला नहीं है,
कौन सा भैया? यही छोटा है, यही है बस।
ये बड़ा है,
ये जो वही नहीं, यही है लास्ट है। ये- इसका थोड़ा इतना होता था वो खलास हुआ, अभी यही बचा है।
ये है।
हाँ, ये वाला हार्ड वाला, यानी कि दूसरा इधर है देखना प्लास्टिक वाला का ऐसा वाला है बहुत है, लेकिन ये हार्ड वाला यही है, यही है हार्ड वाला।
अच्छा, हार्ड वाला वही है। अच्छा है, वो ऐसा वाला है, वो झाड़, वो स्टील
हाँ हाँ है इधर वो लोहे का, हाँ इधर आओ इधर,
किधर है वो?
ये इधर है छोटा वाला, ये
नहीं छोटा नहीं, थोड़ा बड़ा चाहिए।
बड़ा नहीं है भैया, बस ये वाला है। इसमें और थोड़ा बड़ा है क्या था
हाँ
है ये वाला थोड़ा बड़ा है ये।
இது ரொம்ப சின்னதாகல இருக்குது, பெருசில் வேணும். அப்போ வீட்டுக்கிட்ட இருக்கிற கடைக்கு தான் போகணும் போல. ம் கப்பு அஞ்சு ரியாலுக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பெருசு கப்பா இருக்குது, சின்ன கப்பு இல்லையா? இது இருபது பீஸு போட்டிருக்காங்க. எவ்வளோ தெரியல. சில இதில் ரேட்டு ஒட்டலை. இது நாலு ஐம்பது. நல்லா சின்னதாக இருக்குது. எவ்வளவு? மூன்று ரியாலு சின்னது. அதாவது குழம்பு ஊற்றி கொடுத்துக்கூடாது. ஏழு ரியாலு. சரி ஓகே, வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கடையில் போயிட்டு அப்படியே வாங்கிட்டு போவோம். இது என்னது? காஃபி கலக்கிற குச்சி ஏழு ரியாலம்மா.
ओ दाजु, ओ दाजु, मेरो मेरो ढेका।
ठुलो चाहिने।
Why you don't know? You tell me this side.
Alia, you will check.
Trimmer கூட ஆஃபர் போட்டிருக்காங்களா? எவ்வளோ ட்ரிம்மரு? முப்பது ரியாலு மொத்தம். இது அறுபத்தி ஒரு ரியாலு. இது மட்டும் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ட்ரெஸ்ஸு இது பண்ணுறது எவ்வளோ? நூற்றி நூற்றி பத்தொம்போது ரியாலாமாப்பா. கைஸ், இப்போ நான் வந்து சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு இப்போ நான் வண்டி எடுத்துக்கிட்டு நேராக வந்து த ரெட்ஸ் ஹோட்டலுக்கு வந்து போகிறேன். கரெக்டாக வந்து பத்து ஐம்பத்தஞ்சுக்கு வந்து நிற்க சொல்லியிருக்காங்க அங்கே. சரி, அப்படியே மெதுவாக உருட்டிக்கிட்டு போவோம். இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து நாற்பத்தி ரெண்டு. அங்கே போகிறதுக்கு சரியாக இருக்கும் டைம். எப்படியும் அவங்க வர்றதுக்கு பதினொன்னே கால் பதினொன்றரை அந்த மாதிரி வாக்கில் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அவங்க எப்போ வந்தாலும் வரட்டும், நம்மளுடைய டியூட்டியில் கரெக்டாக இருப்போம். சரிங்களா கைஸ்? ஓகே, அப்படியே மெதுவாக போகலாமா? ரெண்டாவது சாப்பாடு வந்து என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இது சிக்கன் பொரிச்சு பருப்பு குழம்பு சோறு வந்துருந்துச்சு. சிக்கனை பொரிச்சதை பார்த்தா கண்ணங்கண்ணேன்னு கருப்பாக இருந்துச்சு. என்னடா இது கருப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தேன். சரி ஓகே பரவாயில்ல, இருக்கிறத வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. வண்டியவும் எடுத்தாச்சு, கிளம்பி போய்கிட்டு இருக்கிறேன். அங்கே போய் பார்ப்போம். ஓகேவா?